அறுபத்தி ஒன்பது வயதில் மீண்டும் காதல், காதலியை பற்றி மனம் திறந்த bill gates. மைக்ரோசாப்ட் இணை நிறுவனர் bill gates அப்படி மெலிண்டாவிடமிருந்து விவாகரத்து பெற்ற பிறகு paula hurd என்ற காதலியுடன் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இருவரும் பல நிகழ்வுகளில் ஒன்றாக காணப்பட்டுள்ளனர் மற்றும் டென்னிஸ் விளையாட்டில் ஆர்வமும் கொண்டுள்ளனர். அதாவது மைக்ரோசாப்ட் இணை நிறுவனர் bill gates சமீபத்தில் தனது புதிய காதலியை பற்றி மனம் திறந்து பேசியுள்ளார். சுமார் நான்கு ஆண்டுகளுக்கு முன் அப்படி மெலிண்டாவிடம் இருந்து விவாகரத்து பெற்ற பிறகு அவர் தற்பொழுது புதிய உறவில் இருப்பதாகவும் தகவல்கள் பரவி வருகின்றன. சமீபத்தில் Bill Gates the Times of London பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் தனது விவாகரத்து முடிவை எண்ணி வருத்துவதாகவும் கூறினார். இருப்பினும் கடந்த கால முடிவுகளில் இருந்து விலகி வந்துவிட்டதாகவும் தெரிவித்தார். இப்போது பவுலா ஹர்ட்டுடன் டேட்டிங் செய்தும் வருகிறார். மேலும் இந்நிலையில் பவுலாவுடனான தனது காதல் பற்றி முதல் முறையாக வெளிப்படையாக பேசியிருக்கிறார் bill gates. செவ்வாய் அன்று டுடே ஷோவுக்கு அளித்த பேட்டியில் பவுலா என்ற ஒரு தீவிர காதலி எனக்கு இருப்பது அதிர்ஷ்டம், நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், ஒலிம்பிற்கு செல்கிறோம், இன்னும் நிறைய நல்ல விஷயங்களும் உள்ளன என்றும் கூறினார். paula hurd பற்றி bill gates பகிரங்கமாக பேசுவது இதுவே முதல் முறை என்றாலும் இருவரும் பல நிகழ்வுகளில் ஒன்றாக காணப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குஜராத்தின் ஜாம் நகரில் நடந்த ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் பிரம்மாண்டமான திருமணத்திற்கு முந்தைய கொண்டாட்டத்தில் bill gates மற்றும் paula hurd இருவரும் ஒன்றாக தோன்றினர். மேலும் இது குறித்து சமூக வலைதளங்களில் பலரும் ஒரு பக்கம் விமர்சனம் கூறி வந்தாலும் பலரும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.